இது மாதிரி அது வட்டையிலேருந்து குதிச்சு கீழே விழுந்துருச்சு. அது கூட இது விளையாடிட்டுருக்கு பயம் இல்லாமல். பயப்படுதா பாருங்க. மற்ற பூனையெல்லாம் பயப்படும், இது பயப்பட மாட்டேங்குது. நல்லா பழகிருச்சு டெய்லி வந்து பார்த்து பார்த்து. அது கூட விளையாடணும்னு இது ஆசைப்படுது. அது பாருங்க, கையை வச்சு தோட்டுறத. ஈரமாக இருக்கான், கையை உதறிக்குது. என்னடா வெளியே குதிச்சு ஓடி வந்துடுச்சா? ஆ ம் ம் என்ன தடவி கொடுக்குற? வழுக்குதா? பிடிக்க முடியலையா? துள்ள போது பயந்து ஓட போகிற. தட்டி தட்டி அது காலை வச்சுட்டு, சின்ன காலை வச்சுட்டு எவ்வளோ அழகாக பண்ணுது பாருங்க. அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க இந்த கிட்டனுக்கு. இந்த துள்ளுத பாரு. ம் இது வேறு அடிக்கடி வெளியே ஓடி வந்துடுது. வந்துட்டான். எடுத்து உள்ளே போட்டுடலாமா? ம் எடுத்து உள்ளே போட்டுடலாமாடா? அங்கே பாரு. ஐயோ, பயம் இல்லையா உனக்கு? தைரியமாக தோட்டுறியா அழகா. அங்கே பாருங்க, ஷோ க்யூட் செல்லக்குட்டி, அழகு தங்கம். விளையாட கூப்பிட்றியா அதை? என்ன சரி, அப்போ உள்ள எடுத்து போட்டுடலாமா? வர மாட்டேங்குதே. அச்சோ.
ஏய், அது பயந்து ஓடுதா பாருங்க. அது பாஞ்சு வந்து விழுது, அப்பவும் பயப்படாமல் நிற்கிது. ஏண்டி தங்கக்குட்டி, அவ்வளோ தைரியம் உனக்கு, அவ்வளோ தைரியம் அடிச்சால உனக்கு. அங்கே பாருங்க தோட்டம், அது செம பண்ணு. மறுபடியும் குதிங்கிறியா? அந்த மாதிரி வான்னு சொல்லுது அது. ஆ, விளையாட போறியா அது கூட? அது கூட விளையாட ஆசைப்படுது போல். அதுக்கு தான் துள்ளி குதித்து விளையாடுறது பிடிக்குமே. தூக்க முடியல, இல்லைன்னா தூக்கி பந்தாடிரும். ட்ராக்ல இல்லை. என்ன தான் பண்ணுதுன்னு பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கிட்டன்ஸ் பண்ணுறது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். லைக் பண்ணுங்கள். பார்க்குறவங்க எல்லோரும், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோஸ் இருக்குது பாருங்கள். Hit the like friends. எவ்வளோ க்யூட்டு இருக்குது பாருங்கள். செல்லக்குட்டி கையில் வேற ஈரம் படுதான், அது கையை உதறிக்குது. ரொம்ப சுத்தக்கார பப்பாத்தி. ம், சுத்தக்காரனாடா நீயே? அது துள்ளுதே, உனக்கு பயமாக கூட இல்லை.